எம் அன்புக்குரிய இதயங்களே, வணக்கம். முல்லைப்போர் என்ற பாடல் ஒலிப்பதிவு நாடாவுடன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் விடுதலை புலிகள் கலை பண்பாட்டுக் கழகத்தினராகிய நாங்கள் பெருநிறைவும் பேருவகையும் அடைகின்றோம். வானம் பொய்த்த வறண்ட நிலத்திலிருந்து கானல் வரி எப்படி காற்றில் எழ முடியும்? சாதலே வாழ்வாகி எம் தாயகமே எரியும் போது காதற்பாட்டு எப்படி காதில் விழ முடியும்? எம்மை தழுவிய வசந்தம் இன்று தொலைந்து போனது. இதயத்தில் ஊறிய குளிர்ந்த நீரோடை இன்று வற்றிப் போனது. விடுதலைக்கு ஈழத் தமிழினத்தின் இந்த தலைமுறை பெரிய விலை கொடுக்கிறது. சிங்கள பேரினவாதத்தின் கொடூரங்களுக்கு எதிராக விடுதலை புலிகள் வீறு கொண்டு போராடி வருகின்றனர். உலகம் ஈழத் தமிழரின் உணர்வுகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். எரியும் எம் தேசத்தின் பெரிய எதிர்பார்ப்பே இதுதான். விடுதலை புலிகளின் வீர வரலாற்றில் புறம்பாடத்தக்க புதிய பரணியான முல்லைப்போர் முதன்மையானது. கலிங்கப் போரை கருணாகரத் தொண்டமான் வெற்றி கண்ட போது ஜெயங்கொண்டான் என்ற புலவன் பரணி எழுதினான். அது கலிங்கத்து பரணியானது. முல்லைப்போரில் எமது தலைவன் பிரபாகரன் வெற்றி கண்ட போது இன்றைய எமது கவிஞர்களும் ஒரு பரணியை எழுதினர். அது முல்லைப்போர் என்ற பாடல் ஒலிப்பதிவு பேழையானது. கேட்டுப் பாருங்கள், கிறுகிறுத்துப் போவீர்கள். முல்லைப்போர் இதுவரை நடந்த போர்களில் முதன்மையான போர். எதிரி ஒருவன் கூட எஞ்சாது திருகி எறிந்த செப்பனிடப்பட்ட வீர வழிநடத்தல். கற்பனையையும் கடந்து நிற்கும் தற்கொலையின் உச்சம். எதிரியின் பாசறைக்குள்ளே குருதியால் எழுதிய பரணி இது. இந்த வியப்பில் ஆழ்த்தும் வீரப் போரை நேரில் பார்த்த நெருப்பு கவிஞர்கள் பாடல் எழுதினர். அந்த பாடல்களுக்கு இசை கூட்டி அழகு செய்தனர் எம் மண்ணின் கலைஞர்கள். நாடி நரம்புகளில் வீர உணர்வு கொப்பளிக்க எம் தேசத்தின் கலைஞர்கள் இந்த பாடல் வரிகளுக்கு ஆடை கட்டி அழகு பார்த்துள்ளனர். உங்கள் செவிகளுக்குள்ளே தேனும் உள்ளத்துக்குள்ளே உணர்வும் ஏற்றப்போகும் பாடல்களை ஆக்கித் தந்த கலைஞர்கள் அனைவருக்கும், நெருக்கடி மிகுந்த நேரத்தில் இந்த பாடல்களை பதிவு செய்த போது பக்கத் துணையாக நின்று உதவிகள் செய்த உள்ளங்களுக்கும் எங்கள் நன்றிகள். முல்லை போர் என்ற இந்த பாடல் ஒலிப்பதிவு நாடாவை முல்லை போர்க்களத்தில் மூச்சை துறந்து எல்லையில்லா வெற்றியை எடுத்துத் தந்துவிட்டு கல்லறைகளுக்குள்ளே துயிலும் எம் கண்மணிகளான வேங்கைகளின் நினைவுக்கு ஈர விழிசொரிய காணிக்கையாக்குகின்றோம். புலிகளின் தாகம் தமிழீழத் தாயகம்.